வணக்கம். இந்து மக்கள் கட்சி சத்திரியர்கள் பேரவை மாநில துணைப்பொதுச் செயலாளர் ஏ மலைக்கோட்டை தர்மா. இன்று தமிழகத்தில் இளைஞர்கள், மாணவர்கள் அனைவரும் ஒரு தலைவனை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த தலைவன் யார் என்றால் நடிகர் ஜோசப் விஜய். இந்த ஜோசப் விஜய் எதற்காக அரசியலுக்கு வருகின்றார், எதற்காக கட்சி ஆரம்பித்துள்ளார், அதை பற்றி எதுவுமே தெரியாம இந்த இளைஞர்களும் மாணவ மாணவிகளும் என்னென்னமோ கேட்டால் நல்லது செய்ய வந்தாங்களாம். அப்போ இதுக்கு முன்னாடி உள்ள தலைவர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள், தேச போராளிகள், தேச தலைவர்கள் இவங்கெல்லாம் நல்லது பண்ணல, இவங்க தான் நல்லது பண்ண வராரு. சரி ரைட்டு, உங்கள் கணக்கிலே வச்சுக்குவோம். அப்படி இந்த ஜோசப் விஜய் கட்சி ஆரம்பிச்சு இது வரைக்கும் அந்த கொடிக்கு உண்டான அர்த்தங்கள் சொன்னாரா? மஞ்சள், சிவப்பு இதெல்லாம் சொன்னாரா? இதை பத்தி நாங்கள் சொல்லியிருக்கோம். முழுக்க முழுக்க கிறிஸ்தவ பின்னணியில் கிறிஸ்தவ பாதர்களின், வெளிநாட்டு பாதர்களின் தூண்டுதலின் பேரிலாக இந்த தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்தார். நாங்கள் அப்ப இருந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா இவர்களுக்கு பெரும் பக்கபலமாக யாருக்கு தெரியுமா? காங்கிரஸ். ராகுல் காந்தி அவர்கள் பக்கபலமாக ஜோசப் விஜய்க்கு இருக்கின்றார். உதாரணத்திற்கு கரூர்ல நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தப்ப அவர் தான் ஒரு முதல் குரலாக கொடுத்து திராவிட கழகத்தினுடைய திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்களுடைய மு க ஸ்டாலினோட பேசுனது எல்லாமே வச்சது. இல்லைன்னா இதே முன்னாள் முதல்வர் அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தா இந்நேரம் ஜோசப் விஜய் எங்க போயிருப்பாரு? கம்பி கதவை எண்ணிட்டு இருப்பார். இதை அவங்க செய்யல. ஏன்னா காங்கிரஸ் அவருக்கு பின்பலம் இருக்கு. இப்ப காங்கிரஸ் கூட தான் கூட்டணி வைக்க போறாங்க, திராவிட கழகத்தோட கூட்டணி வைக்க போறது இல்ல. ஜோசப் விஜயும் ராகுல் காந்தியும் கிறிஸ்தவ மிஷனர்கள் சார்பாக தமிழகத்தில் கூட்டணி வைத்து அதில் ஜெயித்து இந்த தமிழகத்தை கிறிஸ்தவ நாடாக ஆக்க வேண்டும். தமிழக மக்களை, எத்தனையோ மக்களை, எத்தனையோ இந்து தமிழர்களை மதம் மாற்றியது போல் மீண்டும் மதம் மாற்றி இந்த நாட்டை இந்த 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 நாட்டை இந்த இந்த நாட்டை வந்து கிறிஸ்தவ நாடாக மாற்றணும் என்று திமுகவுடன் கூட்டணி உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கள்ள தொடர்புலாம் கிடையாது, மெயின் தொடர்பு தான். காங்கிரஸும் திராவிட திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி தான், மற்ற எதுவுமே கிடையாது. இது கேட்டால் இப்படி சித்தாந்தம் இப்படி சொல்றாங்க. அதே போல வந்து இளைஞர்களே, தமிழக இளைஞர்களே, திரையில தேடாத தலைவரை தரையில தேடு. போராடுற வாழ்க்கையில போராட்ட மக்கள் நல்லது என்ன செய்வான் பாரு. உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு படம் நடிச்சா ஐநூறு கோடி ரூபான்றான். சரி ரைட்ரா, ஐநூறு கோடி ரூபா. அந்த ஐநூறு கோடி ரூபா வச்சு இப்போ நான் அதை விட்டுட்டு வரேன்றேன். இப்போ கூட மலேசியாவில் பார்த்தேன், மலேசியாவில் கூட பா பார்க்கும்போது ஐநூறு கோடியை நான் விட்டுட்டு நான் வரேன், என்னுடைய ரசிகர்களுக்காண்டி வரேன்னு சொல்கிறேன். சரி, இப்போ ஐநூறு கோடி ரூபா நீ விட்டு விட்டு கொடுத்துட்டு வந்துடுற. ஆனால் இத்தனை ஆண்டுகளமாக பல்லாயிரம் கோடி சம்பாரிச்சிருக்கல, கோடி கணக்கில் கோடி ஐயாயிரம் ஐயாயிரம் அஞ்சு மில்லியன் கோடி பக்கத்தில் சம்பாரிச்சு அந்த பணம்லாம் எங்கடா? அந்த சொத்தெல்லாம் எங்கடா? யார்ட்டடா இருக்கு? அது எல்லாத்தையும் வித்துட்டு உன் ரசிகர்களுக்காண்டி ஐயா கக்கன் போல், ஐயா காமராஜரை போல், எங்களுடைய வஉசி சிதம்பரனார் பிள்ளை போல், ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை போல் வா, இந்த ரசிகர்களுக்கு நீ தமிழக இளைஞர்களுக்கு சேவை செய்ய, அப்ப நாங்க ஏத்துக்கிறோம். இதற்கு உங்க அம்மா வர பாடுது, கொட்டாம்பட்டி ஏரியா ஒத்துக்கிட்டு வாரியா என்னோட குத்தாட்டம் போட வரியான்னு பாடுது. என்ன ஓட்டு கேட்க போறீங்க மாணவ மாணவிகளே, ஜோசப் விஜய் ரசிகர்களே, ஓட்டு கேட்க போறீங்க. அதுல பொம்பளை சொல்லுது, ஐயய்ய எனக்கு விஜய்னா ரொம்ப பிடிக்கும், இல்லைன்னா நாங்க வந்து என் விஜய்க்கு நான் ஓட்டு போனேன், என் குடும்பத்தில் நான் என் குடும்பத்தில் விஷம் வச்சு கொண்டுருவேன்னு சொல்லுது ஒரு அம்மா. இன்னொரு அம்மா என்ன சொல்லுது, நான் விஜய்க்கு நான் விஜய் எனக்கு என் புருஷனோட விஜயை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கின்றது. அதுல பாரு இன்னொரு கூமுட்டை அந்த விஜய் ரசிகர்கள், அவன் காவல்துறை ஒரு போராட்டம் பண்ண அவன் கடிச்சு வைக்கிறேன். இப்படி இப்ப இப்படிப்பட்ட பசங்களை இப்படி ஒரு இள இளைஞர்கள் இந்த பாதையில் போறீங்க. ஜோசப் விஜய் உண்மை நீங்கள் கூடிய ஒரு ஆதாரத்தை சொல்லுங்க பார்ப்போம். சரி, இந்த தமிழக மக்களுக்கு கொடுத்தீங்க, இப்போ வந்து தீபாவளியை கொண்டாட வேணாம்னு சொல்றீங்க. ஏன் கிறிஸ்மஸுக்கு போனீங்கல்ல, கிறிஸ்மஸ் கொண்டாட கொண்டாட வேணாம்னு சொல்லு. இந்த கரூர்ல வந்து நாற்பத்தி ஒரு நாற்பத்தி ஒரு மக்கள் என் இந்து தமிழின மக்கள் படுகொலை இறந்தாங்களே, உன்னை பார்க்க வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு நான் கிறிஸ்மஸ் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லு. அப்ப மட்டும் எப்படி இங்க எங்க போற? இதெல்லாம் மக்களே முழுக்க முழுக்க ஜோசப் விஜய் மிகப்பெரிய ஒரு சதி திட்டம் தீட்டி உள்ளார். அதற்கு நீங்கள் இளைஞர்கள் அவருக்கு பின்னால் செல்லாமல் தமிழகத்தை காப்பாற்றிட, தமிழகத்தை தமிழகத்தில் உள்ள இளைஞர்களை நம்மளுடைய ஆன்மீக பாதைக்கு அழைத்து அழைத்து செல்ல ஜோசப் விஜய் புறக்கணிக்க வேண்டும். ஜோசப் விஜய் கூட்டணியுடன் யார் சென்றாலும் அவர்களுக்கு உங்கள் வாக்குகளை வாக்குகளை தே வாக்குகளை அளிக்காமல் தேச பக்தர்களுக்கு வாக்குகள் அளிக்க அளிக்க வேண்டும் என்று வாயில் தெரிவித்துக் கொள்கிறேன்.